என்னை வார மனைவியை பைக்ல பின்னாடி கூட்டிட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறைச்சு நிறுத்த மாட்டாங்க அப்போ ஒரு ஆண் மகனுக்கு பாதுகாப்போ பெண்ணை நாங்கண்ணா கைதாப்புனிருக்கான் ஓ ரைட் ரைட் அருமையான பாயிண்ட் அவங்க எவ்ளோ அழகா சொல்றாங்க பாருங்க இதே பொண்டாட்டி ஏற்றிட்டு போனா போலீஸ்கார விட்டுறாரு நம்ம தனியா போட்டோம்னு நேத்து நான் பைக்ல போறேன் நிப்பாட்டி ஆர்எஸ்பு கொடு லைசென்ஸ் விடு இன்சூரன்ஸ் நான் பட்டிமன்ற நடுவர் உன்னை தாண்ட செக் பண்ண எல்லாத்தையும் கேடும் அந்த நேரம் ஒருத்தன் பொண்டாட்டியோட போனா விட்டார் சார் பொண்டாட்டியோட போனா விட்டார் ஏன் சார் நாங்கள் தனியா வந்தா பிடிக்குவீங்க பொண்டாட்டியோட போனா விட்டுறீங்களே சார்னு கேட்டேன் ஒன்றும் இல்ல தம்பி அவனே ஒரு கிரகத்தோட போய்கிட்டு இருக்கேன் நம்மளுக்கு இன்னொரு கிரகத்தில் இருக்கத்தான் போடா போடான்னு சொல்லணும்னு போலீஸ்காரர் சொன்னாரு நான் சொல்லலை அப்படி எல்லாம் நினைக்காதீங்க என் கதை பெரிய கதை பொண்டாட்டிக்கு மாட்டி விட்டுட்டு இன்னொரு ஹெல்மெட் எனக்கு இல்ல வீட்டுல இருந்த அலுமினிய குண்டா ஒண்ணு எடுத்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு பொண்டாட்டி கையில கொடுத்து போலீஸ் வந்தா மாட்டி விட்டுருக்கு கரெக்டா நாங்க போய்கிட்டே இருந்தோம் அங்கே இருந்தாரு மாட்டி விடுறீங்க மாட்டி விடுறீ அப்படின்னு கரெக்டாக போலீஸுக்கிட்ட போய் நின்றுட்டு இப்போ மாட்டலை பையன் ஐநூறுரூவா போட்டார் திருப்பி அவளை ஏத்திட்டு போய் இறக்கி விட்டு விட்டே ஒன்று போலீஸ் வந்தால் மாட்டி விட சொன்னேன் ஆண்டி இப்படி பண்ணேன்னு கேட்குறேன் நீ என்ன சொன்னேன் போலீஸ் வந்தா மாட்டி விட்டுரு மாட்டி விட்டுருன்னு சொன்னேன் நான் கரெக்டாக கிட்ட மாட்டி விட்டேனா இல்லையா அப்படின்னு நான் இந்த மாட்டி விட சொல்கிறேன் அவள் அந்த மாட்டி விட நினச்சிக்கிட்டே இருந்திருக்கா ஐயா குண்டானும் போச்சு ஐநூறும் போச்சு ஆனா உண்மையில நடுவர் எனக்கு எல்லாம் திருமணமான புதுசுலங்க ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல என் என்ன எல்லாம் வாடினே கூட மாட்டாரு இங்க வாடா அப்படிதான் கூடுவாரு ஏன் அப்படி கூப்பிடுவாரு ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே ஏன் தெரியுமா நடுவர் சொல்லு ஏன் என் முகம் வாடி போயிருமா இங்க வாடுறதுக்கு என்ன தம்பி துண்டு போத்துனது ஏமிட்டு வேலை உரம் தெரியும்டா மறந்த வாக்கில் எடுக்கிறது கொஞ்சம் சிகிச்சைக்குன்னு எடுக்கவும் எடுக்கணும் பிளான் பண்றேன் இந்த நல்ல இது மாதிரி துண்டா போத்திடுறாங்க எங்களுக்கு இதை கொண்டு போய் வீட்டில் கொடுத்தே என் பொண்டாட்டி ஜாக்கெட் தைக்கிறன்னு சொல்லி கேட்குறான் ஜாக்கெட் தைக்கிறதுக்கு உள்ள லைனிங் கொடுக்குறக்கு காசு கேட்குறான் லைனிங் எடுக்கணும் நூற்றம்பது ரூபா விடு தையக் கூலி நானூற்றம்பது ரூபா விடுணும் அதனால் இந்த ஜா இது மாதிரி சிக்கன் சிகின்னு போத்துறதில் நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல டிஸ்மின் பண்ணிகிட்டு போயிடுவோம் டிஸ்மின்னு என்ன சைடில் கொடுத்துட்டு போகிறலாம் ஆனால் உண்மையிலே என்னைக்குமே பெண்கள் வந்து அப்படி என்றைக்குமே வந்து விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒன்று நான் கண்பாடு உள்ள பிள்ளை சரி உண்மையில பாடு உண்மையில பாருங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் எந்த ஒரு காபி டீனால அப்படியே ஆவி பறக்க பறக்க குடிப்பேன் நடுவர் என்னைக்கு திருமணம் முடிச்சேன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு காபி டீனாலும் அடி ஆத்தி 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 பிரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாங்க குடிக்கும் அப்படியா தீ அப்ப நெஞ்சுக்குள்ள இருக்காருக்கு அவருக்கு சுற்றும் இல்ல குருஜம் நெஞ்சில இருக்காருன்னோ ஆத்தி ஆத்தி குடிப்பியோ ஆமா நடுவர் குருஜம் மொண்டாட்டின்னா அப்படி இருக்கணும்டா ஓ மொண்டாட்டி தான் இருக்கிறாளு காபிய குடிக்க மாட்டேங்கிறாளம்ல

கோழ்கடு கட்டிட்டா போனாரு அது தங்க போய் சொல்றாங்க பாருங்க உள்ள ஊடுருவி போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் உங்க கண்ணுக்கு மை மை போட மாட்டாங்களாம் உங்களுக்கு எல்லாம் கண்ணுக்கு மை போட்டா எப்படி இருக்கும் பாரு அதாவது அண்டர் ஆறு விட்டு நைட்டு வருவார் குடும்பத்துல அப்படி இப்படி இருந்தாலும் கூட ஒரு பெண் வரக்கூடிய வாழ்க்கை மகிழ்ச்சி எப்படி தருமா இருக்கும் பால் வந்தா பருவங்கள் எல்லாமே இருக்கும் பால் வண்ணம் பறிக்க பால் சவுண்ட் பைட் பாடல் மேடி தட்டு வண்ணல்ட்டு வ மே மேும்ன்ன பாடம் சொல்ல வண்ணிகள் வண்ணம்ம பை வண்ணம்ன்ன எப்படி சொல்றீங்க மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் பூங்கிட்டானே எந்திரிச்சிடுவாருக்கா அப்பதான் தெளியும் போல இருக்கு எந்திரிச்சு என் முகத்துல அதாக்கா முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு கிரகமி ஏழ மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி கண்ணு தெரியாதவன் என்னத்தான் பொண்ணத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க அக்கா குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாறா அப்படிம்பா அந்த மக கண்ணு நல்லா தெரியும் போல அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல நீங்க கேர பண்றது இல்லையெங்க கூந்தல தூக்கி முன்னாடி போடுவாப்போ

எங்க அப்பா வாழ்க்கை விடுகிறது என்னால அப்படியா விடுஞ்சிடுமா விடுஞ்சிரும் எப்படி தெரியுமா என்னை விட்டு ஓடி போக முடியுமான்

பெத்த அந்த அப்பா அம்மா சண்டே எப்படி தருமா சரி பண்ணும் எப்படி சரி பண்ணும் పో్దె తృిుదఆగనా ఐక్》విటిన్యల్ మలి ియటి నాగనా న్నువుదఆగన్alling recognize దేంరిం చోత఼ల్ తో ఇదాగనా

நடுவர் உண்மையிலுமே அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்துச்சு இவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளையா பெக்க நினைக்கிறேன் அதனால் பெத்துக்க அவனை பெக்காது அவனுக்கு நீ கழுவி மாளாது அப்படியா ஏம்மா அவரை பக்காத குச்சி வச்சிருக்காரு அடிப்பாரு ஏம்மா அடுத்த ஜென்மத்துல இவெல்லாம் எல்லாம் அப்பா யாருமா அப்பா இல்லாம அதை அப்பா இருப்பாரு அது பாருங்க இதாங்க பெண்களுடைய புத்தி அடுத்த ஜென்மத்துல இவங்க எல்லாம் புள்ளையா பிறக்கணுமா ஏன் இந்த ஜென்மத்துல உள்ள புருஷன் தான் அடுத்த ஜென்மத்துல வேணும்னு சொல்ற மனசு வருதா சார் அந்த அம்மாவுக்கு ஏன்னா அவள இப்படி டிகால் காட்டியிருக்கான் அதனால உந்த அம்மா சொல்ல மாட்டேங்குது ஆ உண்மையா ஏன் தெரியுமா இவங்களை எல்லாம் என் வயித்துல புள்ளையா பெக்கணும்னு தாய் பாசம் அப்படி எல்லாம் முடிவு பண்ணாதீங்க வயித்துல கரு உருவானோட பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிருவேன் நீ தாய் இல்ல பேய் பெண்கள் பொறுப்பு இல்லையா நம்மள பொறுப்பு பெண்கள் பொறுப்பு இல்லாட்டி நீங்க எல்லாம் என்ன வந்து பேச முடியுமா உண்மையிலே தாய் பாசம்ங்கிறது எவ்வளவு புனிதமானதுங்க மேலே தாய் பாசத்தை யாராலும் அதை

கொடுத்தவங்கனால விலை கொடுத்து வாங்க முடியல தாயினுடைய பாசத்த காசு கொடுத்து யாரும் வாங்க முடியாது சார் நீங்க சார் ஒன்னு தெரிஞ்சுக்கங்க மனுஷ வாழ்க்கையிலே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் போதும் சொல்லுவான் ஒன்னு நீங்க கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு மேல அவனால சாப்பிட முடியாது போதும் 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 சொல்லுவான் இன்னொன்னு வாழ்க்கையில எல்லாரும் போதும் சொல்லுவான் அது என்ன சொல்லு பாப்போம் என்ன சார் நீ பெரிய பேச்சாளருங்கிற மெட்ராஜில் காசு கூட கேக்குற சொல்லும் நீ பெரிய சன் டிவி புகழ் சொல்லு ஒண்ணு ஒண்ணு போதும் சொல்லுவான் என்ன தெரியுமா பொண்டாட்டி அவன்டா போதும் சொல்றான் என்ன கிடைச்சா இப்போ தேவை என்ன பாத்துக்கிறதுக்காய்ங்க பொண்டாட்டிய போதுங்கிறானா ஏன்டா சொல்லுவான் நகை நகை எல்லாம் கேக்க கேக்க வாங்கிட்டே இருப்பான் ஆனா உன்னையும் ஒண்ணுதான் இன்னொன்னு போதும் சொல்லுவான் அது என்ன தெரியுமா என்ன அவனுக்கா ரெண்டு உதவ கொடுத்து பாரு போதும் போ இந்த போதும் அப்படிப்பட்ட தாய் பாசம் எவ்வளவு புனிதமானது அத சொல்லி முடிங்க yeah no.

ீா அம்பா ஆமா மா <laughs>

நடுவர் அவர்களே எந்த வகையில் பார்த்தாலும் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு என்பது ஆண்களின் உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய பொறுப்பே பெண்களுடைய பொறுப்பே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி குடும்பத்தின் கைகாட்டி உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோர் ஊட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி அதனால் அவள் பொண்டாட்டி அந்த பெண் வரக்கூடிய வாழ்க்கைதான் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பதங்களை படிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பாட்டு பேச்சு உண்மையிலேயே நிறைவாக பாடிய இந்த தாயின் பாடலை பாடுகின்ற பொழுது சில பேர் தன்னுடைய தாயை நினைத்து கண்ணில் நீர்வடிந்தது என்னால் இங்கிருந்து காண முடிந்தது உண்மையிலே பெற்ற தாய்க்கு நிகர் அந்த தான் அவருடைய இடத்தை யாரும் பூர்த்தி செய்துவிட முடியாது இப்போ பணி வேறு கடுமையாக பேயுது குளிரும் இருக்குது நான் இடையிடையே பேசிக்கிட்டா எங்கள் மஞ்சனா அதனை விடுங்க அவர் பேச்சை கேட்கறத நாங்கள் இருக்கிறோம் பசியோடு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது உடனடியாக மறுத்து வருகிறார் உங்கள் கைதட்டலோடு மஞ்சுநாத் கொடுங்க எந்த ஊர்லேயும் இல்லாத அளவுக்கு இந்த ஊர்ல தான் வெடி போட்டாங்க போட்ட வெடியில மாப்பிளோட்டு வேட்டி இழிஞ்சிருச்சு அது எங்களுக்கு தான் தெரியும் இந்த பக்கம் நாலு ஓட்டம் விழுந்திருக்கு

ോട്ടി മണ്ണേ ഉരുവായി നിൽക്കുന്ന நாலு வருஷம் முனக்கு கும்பாபிஷேக நடந்து மனப்பட்டு சனங்களெல்லாம் ஒன்னு கூடி ஓக்கு போட்டதோர் குடிமண்ணு மலையாள மலையாள எல்லையிலே உடம்பரந்த கண்ணி அலையாள தெய்வ கண்ணி சட்டாடு கண்ணி முடி

அந்த பொண்ணு வளராடு எல்லாம் கொண்ட முடிய வத்து கோட்டக்கலவையில் திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கலாடு மக்கள் தேசி கட்சி இழந்து நடத்தும் இந்த சமத்து விழாவுக்கு நான் வாடி இழைக்கிறேனே வருந்து இழைக்கிறேனே வட்ட சொம்பு உங்க வச்சு அழைக்கிறேனே ஒரு கொடி வரக்கு ஏட்டி கொடி வரக்கு அந்த உலகமேவா ஏகதேசம் கருப்பு இங்க கொடியா சேப்பு கொடியார் ஆட ஒண்ணு கொடி சேது வரக்கு கடி செந்தாளம்போசுதடியே ழைக்கிறேனே தாயே கண்ணிகளை பொன்னி வளராட்ட விட்டு ஊஞ்ச மரத்தவிட்டு ஒத்தப்பணம் மேட்டவிட்டு சண்டி காட்ட விட்டு சமத்தர தெல்ல விட்டு நீ ஆடி வர வேணும் உம்மா ஏழு கண்ணிகளா अलॻि कट माता अलॻि करल कटमाराई अलॻु करल करल அழைக்கோமா சீராமட்ட வாழை காரிய வாயிருக்கொடிய அழைக்க துமா அந்த இருக்கா அலை கட்டுமா தாழிய அழைக்க வரலிக்க ஜவை எல்லக்கஸ் மபையாலிக்க ஜடபரா காரைல வரலிக்க ஜவை காரை

அம்மா தங்கம்மா பாடலை பாடுறதுமா ஆக கோடு பா பா கலை சூரியன் பரஹோல ஜமா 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 어머라고하어요 어머니가 뭐라아 하셨어요? 어머니가 뭐라고 아셨어요 어머니가 뭐라고 하셨어요? 어머니가 뭐라고 하셨어요? 어머니가 뭐라고 하셨어요? 어머니가 뭐라고 하셨어요? 어머아가뭐라 அழிக்குமா அதற்கு வழி சொல்லிய பழைய அழைக்குமா திருவில்லையா அழைக்குமா அதற்கு பாலியல அழைக்குமா தாழ अलॻि भाई अलॻि भाई अलॻि अला कर भल जा गलमारी अगड़े जो बि न मुंहिंजे विग घर भले वेगल माणे अॻणे जो बि न मुंहिंजे लॻे